என் தங்கப்பிள்ளையே, திருகார்த்திகையினுடைய பொன்னான புதன்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உனக்கு குறித்து கொடுத்த அந்த அதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டது. ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க உனக்காக நான் வந்திருக்கிறேன். இந்த ராஜயோகத்தை என் பிள்ளை நீ பெறாமல் சென்று விடாதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கைக்கானது என்று நீ உணரும் இந்த காலம் இனி எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே நீ விரும்பிய மாற்றங்களை உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வராகி நான் இந்த விடியல் பொழுதில் உன்னை தேடி வந்ததற்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் என் பிள்ளையினுடைய சந்தோஷத்தை நான் முழுமையாக காண வேண்டும் என்பதுதான். உனக்கான மகிழ்ச்சியை நான் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்பதுதான். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். நடந்து முடிந்ததையெல்லாம் யோசித்து வருந்தாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கண்கூடாக காண வேண்டும் என்பதனை மறக்காதே. எத்தனையோ விஷயங்களும் எத்தனையோ சோதனைகளும் எத்தனையோ துன்பங்களும் என்று ஒவ்வொன்றிலும் இருந்தும் நான் உனக்கானவற்றை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இனி அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியானதை தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு முழுமையான புரிதலை நிறைவாக எடுத்துத் தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லாம் முடிந்து விட்டது என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் நேரம் அத்தனை விஷயங்களிலும் நமக்கான புரிதல் ஒன்று கிடைக்கும் அல்லவா? அத்தனை விஷயங்களும் நமக்கான தெளிவை நம் வசமாக்கி கொடுக்கும் அல்லவா? அந்த இடத்தில் இந்த வராகி உன்னை காப்பாற்ற வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை அன்போடு அரவணைக்க வருகிறாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் நினைத்தும் எதை எதையும் சிந்தித்தும் இனிமேல் நீ வருந்திக் கொண்டிருக்க ஒன்றுமில்லை. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக இந்த வராகி நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
கலங்கி நின்றால் இந்த கலக்கம் உன்னுடையதாகவே இருக்கும். எப்பொழுது நீ சுறுசுறுப்பாக ஒரு விஷயத்தை செய்கிறாயோ, எப்பொழுது உனக்கு வேண்டியது என்று ஒரு விஷயத்தை நீ பெற நினைக்கிறாயோ, அப்பொழுது அது உனக்கு கிடைக்கும். உண்மையில் இந்த வாழ்க்கையில் யார் உனக்காக வருகிறார்கள் என்பதனை எல்லாம் நீ நினைவில் கொள்ளாமல் தற்காலிகமாக வருகின்ற உறவுகளுக்காக நிரந்தரமாக உன்னோடு இருக்கின்ற உறவுகளை நீ விட்டுவிடுவது எந்த வகையில் நியாயமாக முடியும்? இதையெல்லாமும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளாமல் செல்லத்தான் நினைக்கிறாய். இவை எல்லாவற்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ திணறித்தான் நிற்கிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் வருந்தி நிற்க வேண்டாம் அல்லவா? உன் தாயானவள் நான் உன்னை தொடரும் வரை எந்த மாற்றத்தையும் என் பிள்ளை நினைத்து நீ கலங்க வேண்டாம் அல்லவா? இனி உன்னைத்தான் எப்பொழுதும் நான் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை முழுமையாக கேட்கும் ஒரு பிள்ளையாக நம்பி இருக்கின்றேன். அதிர்ஷ்ட நாள் திரு கார்த்திகையினுடைய இந்த நாளில் தீப ஒளி உன் இல்லம் முழுக்க பரவி அங்கு சந்தோஷத்தை உணர்த்தும் இந்த நாளில் உனக்கு எல்லாமும் தெளிவாக நடக்கும். இந்த அதிர்ஷ்ட நேரத்தில் நீ எதையுமே தொலைக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனதை பலவீனமாக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்கின்றேன். இந்த பலவீனத்தை நீ சற்று கவனமாக எதிர்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக எதிர்கொள்வாய். எப்பொழுதுமே நீ செய்த தவறை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பது உன்னை அதிகமாக பலகீனப்படுத்தும். தவறு செய்து விட்டாய், அது தவறு என்பது உனக்கும் தெரிந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதில் என்ன பலன்? மீண்டும் மீண்டும் அதை பற்றியே யோசித்து கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உனதாக கூடிய ஒவ்வொன்றும் உன் வசமாக கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமான புரிதலை நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? நல்லது நடக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களும் தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் எல்லோரையுமே நீ சந்தோஷப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருப்பதும் உன்னை பலகீனப்படுத்தும். மற்றவர்களின் சந்தோஷம் உன் கைகளில் இருப்பதாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நீ பல முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றாய். இது எல்லாம் தேவையற்ற விஷயங்கள். இதையெல்லாம் நாம் ஒருபொழுதும் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதனால் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்ப்பது எப்பொழுதுமே உன்னை பலவீனப்படுத்தி கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்னவாக இருந்தால் என்ன, எப்பொழுதுமே நீ அவர்களைப் போல இருக்க வேண்டும், அவர்களைப் போலத்தான் நான் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை எளிதாக காயப்படுத்தக்கூடிய உறவுகளை விட்டு நீ இன்னமும் விலகாமல் இருப்பது உன்னுடைய அதிக பலகீனத்திற்கான காரணம். இந்த உறவுகளை விட்டு நீ விலகாமல் இருப்பது உனக்குத்தான் இன்னமும் அதிகபட்ச கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுக்கும். அதுபோல உன்னுடைய உடலையும் மனதையும் நீ எப்பொழுதுமே கவனிப்பது கிடையாது. இதை நீ கவனிக்காமல் விட்டால் அது உன்னை பலகீனப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தவர்களை அதிகமாக நம்பி அவர்களின் மீது அதிகமாக உன்னை நீ சார்ந்து வைத்திருப்பது, மற்றவர்களை அதிகமாக நம்புவதனாலும் அவர்களாய் நம்மிடத்தில் நமக்கான ஏதாவது உதவிகளை செய்வார்கள் என்று நாம் எதிர்பார்த்து நிற்பதும் தவறான காரியம் அல்லவா? தேவையில்லாமல் எதையாவது போட்டு மனதிற்குள் யோசித்து கொண்டே இருப்பது, இப்படி இது போன்ற விஷயங்களை எல்லாம் தொடர்ச்சியாக நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது இது உன்னை பலகீனப்படுத்தத்தான் செய்யுமே தவிர ஒருபோதுமே இது உன்னை நல்வழிப்படுத்தாது. ஒருபோதுமே இது உன்னை மகிழ்ச்சிப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று யோசித்து யோசித்து எப்பொழுதும் மனமுடைந்து மனம் பதறிக்கொண்டு நிற்காமல் நமக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னை நீ பலகீனப்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான துன்பங்களையும் வேதனைகளையும் நீ அதிகமாக அடைந்து கொண்டிருக்காதே. நிச்சயமாக எல்லாமும் மாறும். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாக நடக்கும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி, உனக்கான அதிர்ஷ்ட நேரங்கள் என்னவென்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த அதிர்ஷ்டங்கள் உனக்கான ஒவ்வொன்றையும் உறுதியோடு உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது புரிதல் கொண்டு உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் பிள்ளையே, சில மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. சில மாற்றங்கள் நடப்பது நல்லது என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கும். இது போன்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தால்தான் அது உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு தெளிவுபட உணர வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அது உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரம் உனக்கே உனக்கான தருணம் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டாயானால் அந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய பாடங்களை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. காத்திருக்கிறோமே என்று நினைத்து கவலைப்படாதே. நல்ல விஷயங்கள் நடக்க தாமதம் நிச்சயமாக ஆகும். இனி வருபவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். பொறுமையாக இரு. எப்பொழுதும் நீ தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த வாழ்க்கை சரியாகவே உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உனக்கான தருணங்களை நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்களை நான் எப்பொழுதுமே உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கென்று கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை நிச்சயமாக உனக்கென்று கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதுமே உன்னை தொடரும் இந்த திருப்பங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை கவனமாக நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நொடிப்பொழுதிலும் இந்த சூழ்நிலைகள் மாறும் என்பதுதான் உண்மை. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை மாற்றங்களை கொண்டு வரும் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு, எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு எதை தரும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான விஷயங்களை எல்லாம் கவனமாக பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும். நல்ல நேரம் நல்ல நாள் உனக்கென்று ஆரம்பிக்கும் இந்த தருணம் நான் உன் முன்னால் நின்று உனக்கான ஆச்சரியத்தை நடத்தி தர தயாராக இருக்கின்றேன். கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கான அத்தனை ஆச்சரியங்களையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சேர அத்தனை உண்மைகளையும் உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி உன்னை சுற்றி இனி உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்திருந்தாலும் அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ சரியாக எல்லாவற்றையும் நீ நிரந்தரமாக பெற்றுக்கொள்வாயல்லவா? இனிமேலும் எதற்காகவும் வருந்தி தவிக்காதே. இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி துடிக்காதே. உன்னை சுற்றிலும் நான் எல்லாவற்றையும் உனக்கென உருவாக்கி இருக்கின்றேன். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்திருக்கின்றேன். நீ நடந்து முடிந்ததாக எண்ணக்கூடிய ஒவ்வொன்றையும் இனி உனக்கானதாக நான் உருவாக்கி தந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதிர்ஷ்டத்தை காண வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் நிரந்தரமாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றிலும் நீ தேடுகின்ற சந்தோஷத்தை உன் வசமாக்கி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் இந்த காலகட்டம் ஆரம்பித்து விட்டது. உன்னை எப்பொழுதுமே நான் பேரதிசயப்படுத்துவேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ மறக்காதே. இனி உனக்காக நான் கொடுக்கும் இந்த விஷயங்கள் உன்னை எப்பொழுதுமே மகிழ்ச்சிப்படுத்தி ஆனந்தப்படுத்தட்டும். இந்த விடியல் பொழுது உனக்கான வெற்றி பொழுதாக மாறட்டும். நீ விரும்பியதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தின் உச்சம் என்றால் என்னவென்பதனை நான் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு நான் வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
வராகி உன்னை சுற்றிலும் உனக்காக ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த மாயங்கள் இனி உனக்கான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கித் தரும் வெற்றியின் உச்சம் என்பதுதான் உண்மை. நீ எதை எதையோ நினைத்து எதை எதையோ யோசித்து இனியும் உனக்கான சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கையை நீ தொலைக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்கே என்பது புரிந்துவிடும் நேரம். இனி உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவான விஷயங்களை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் இனிமேலும் நீ இழந்ததற்காக வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை அல்லவா? எது நடந்தாலும் நமக்கு தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் ஆசைப்பட்டதை நமக்கு தரும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அத்தனையும் வெற்றியை உருவாக்கி தரும். அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சி உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும். உன்னை மீட்டெடுக்க நான் வருகின்ற வேளை இனி எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையும் உனக்கு நீ ஆசைப்பட்டதை எல்லாமும் நடத்தி தரும். இதுவரையிலும் நாம் தொலைத்ததை எல்லாம் மீட்டு இனிமேல் உனக்கு நல்ல ஆச்சரியங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை நாம் எப்பொழுதும் நமதாக்கி கொடுக்கும் இந்த காலத்தை இனிமேல் நீ ஒரு நொடிப்பொழுதிலும் விட்டுவிடாமல் இருந்து விட்டாலே போதும். சில நேரங்கள் சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் உருவாக்கி கொடுக்கும் இந்த நேரம் இன்று உனக்கானவற்றை நான் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் உச்சத்தில் நீ வாழத்தான் வேண்டும். நான் கொடுக்கும் இடம் இனி உனக்கான அதிர்ஷ்டத்தின் இடம் என்பதனை மறந்து விடாதே. நான் கொடுக்கும் இடம் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னிறுத்தும் காலங்கள் உனக்கு எல்லா நிலையிலும் நீ விரும்புகின்ற ஆச்சரியங்களை உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் குழந்தையே, எந்த இடத்திலும் மரியாதை இல்லை எனும் பொழுதும், எந்த இடத்திலும் சோதனைகள் நம்மை தொடர்ச்சியாக ஆட்டி படைக்கும் பொழுதும், இதையெல்லாம் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் விடுத்து உன்னை சோதிக்கும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ யார் என்பதனை நிரூபித்து காட்டாமல் உனக்காக உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைக்க தொடங்கிவிடு. உன்னால் முடியும் என்பதனை நம்பு.
எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. நீ நினைத்தால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு நடக்காத விஷயம் என்று எதுவும் கிடையாது. எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ நினைத்து உனக்கான வெற்றியின் உச்சத்தை தொடுகின்ற நேரம் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கான நம்பிக்கையின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்றால் என்னவென்று என் பிள்ளை கண்கூடாக காண வேண்டும். உன்னுடைய மனநிறைவு, உன்னுடைய சந்தோஷம் என்று ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதல்களையும் உனக்கான தேவைகளையும் நிச்சயமாக உன் வசமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமும் உனக்கென்று நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்களை பொறுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவாக இரு. எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக புரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நல்லபடியாக தெரிந்து கொள்வாய். அது போதும். இனி எல்லாமும் இந்த தாயின் ஆசிகளோடு உனக்கான ராஜயோகத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கும் பொருட்டு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதுதான் நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.